அடுப்பில் தேங்காய் எண்ணெயை ஊற்றி பாருங்களேன், நீங்களே ஷாக் ஆயிருவீங்க. அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சேனலை ரொம்பவே நியூவான கிச்சன் டிப்ஸ்லாம் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். முடிஞ்ச வரை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to Elan kitchen. First tip பார்க்கலாமா? இந்த மாதிரி பாக்ஸ் வந்து நம்ம பட்ஸு வாங்கிட்டு யூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த பாக்ஸ் வந்து எம்டி ஆயிரும். இதை வந்து எப்படி யூஸ் பண்ண போகிறோம் தான் பார்க்குறோம். இப்போ இதில் வந்து நம்ம ஊசி நூல் போட்டு வைக்க போகிறோம். இதில் எப்படி நம்ம வந்து ஸ்டோர் பண்ண போகிறோம் அப்படின்னா, நம்மக்கிட்ட வந்து இந்த டபுள் சைஸ் செல்லோ டேப் இருக்கும் இல்லையா, அதை எடுத்து வந்து நான் கட் பண்ணி ஒட்டிக்க போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம உள்ளே வந்து இந்த மாதிரி ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். அதே மாதிரி நான் கட் பண்ணியிருக்கிறது போல் இந்த மாதிரி நீளமாகவும் கட் பண்ணி இந்த மாதிரி அந்த டப்பாவோட இந்த சைடில் ஒட்டி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து ஊசி நூல் எங்கே வைக்கிறோமே அப்படிங்கிறதே மறந்துடுவோம். சில டைமில் சில டைமில் ஊசி இருக்கும், நூல் தேட முடியாது, நூல் இருக்கும், ஊசி தேட முடியாது. அதுக்கு தான் இந்த ட்ரிக்கு. இந்த மாதிரி வந்து ச டபுள் சைஸ் செல்லோ டேப் போட்டு ஒரு பாக்ஸில் ஒட்டி வச்சுட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் எந்த பாக்ஸில் வந்து ஸ்டோர் பண்ணுறதா இருந்தாலும் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஊசி காண போகாமல் நல்லா சேஃப்டியாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான சிம்பிளான ட்ரிக்கு. இந்த ட்ரிக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா ஒரு லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம பிள்ளைங்களுக்கு கொடுத்து விடக்கூடிய டிஃபன் பாக்ஸில் வந்து இந்த ஹூக் இருக்கு இல்லையா, நம்ம கடைசியாக க்ளோஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஹூக் வந்து நம்மளுக்கு லூஸ் ஆயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் இருக்கிறது வந்து நல்லா டைட்டாக க்ரிப்பாக இருக்குது, இன்னொரு பக்கம் இருக்கிறது வந்து ரொம்பவே லூஸாக இருக்குது. இதுக்காக நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பருப்பு மத்து இருக்கும் இல்லையா, அதை எடுத்துக்கிறேன். பாக்ஸை இந்த மாதிரி ஓப்பனில் வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா தட்டி எடுத்துக்கலாம். நம்ம ரெண்டு தட்டு தட்டையிலே நம்மளுக்கு வந்து ஈஸியாக நம்மளுக்கு வந்து டைட் ஆயிரும், அதாவது கொஞ்சம் வளைஞ்சிரும். லைட்டாக வளைஞ்சாவே போதும். இப்போ வந்து இதை நீங்கள் க்ளோஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா நல்லா டைட்டாக க்ரிப்பாக மூடி இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ரிசல்ட் சூப்பராக தரும். ஃபர்ஸ்ட்டு ரொம்பவே லூஸாக இருந்துச்சு, இப்போ பார்த்தீங்கன்னா நல்லாவே டைட்டாக இருக்குது. அடுத்த டிப் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி செல்லோ டேப்லலாம் வந்து அந்த செல்லோ டேப்பை தேடுறதே நம்மளுக்கு வந்து ரொம்ப நேரம் ஆகும். இதுக்கு வந்து நிறைய டிப்ஸு நம்ம சேனலில் ஷேர் பண்ணியிருக்கோம். அதில் இது ஒரு டிப்ஸு. இந்த மாதிரி பவுடர் இருக்கும் இல்லையா, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய டால்கம் பவுடர் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி வந்து அந்த செல்லோ டேப்பில் வச்சு தேய்ச்சி பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அந்த கார்னர் வந்து நமக்கு கிடச்சிரும். நம்ம ஈஸியாக எடுக்கிறதுக்கு வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இந்த பவுடரை நம்மளுக்கு அப்ளை பண்ணவுமே அந்த கார்னர் நம்மளுக்கு கிடச்சிருச்சு. இப்போ நம்ம ஈஸியாக எடுத்துடலாம். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த டிப் என்னென்னா, இந்த மாதிரி ஒரு கிண்ணத்தில் வந்து நான் கொஞ்சமாக தண்ணி வச்சுக்கிறேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும். இது கூடவே நான் வந்து பேக்கிங் சோடாவும் சேர்த்துக்கிறேன். இப்போ இதில் வந்து நம்ம வீட்டில் ஸ்ட்ரெயினர் வடிகட்டி இருக்கும் இல்லையா, அந்த வடிகட்டியை போட்டு நல்லா கொதிக்கட்டும். ஏன்னா இதில் நிறைய நம்மளுக்கு பாக்டீரியா கிருமிகள்லாம் இருக்கும். ஒரு மந்த்லி ஒன்ஸ் ஆச்சும் நம்ம இந்த மாதிரி வடிகட்டியெல்லாம் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் கொஞ்சமாக லிக்விட் ஊற்றி நல்லா தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னா நல்லா பளிச்சுன்னு ஆயிரும். ஸோ இதில் உள்ள அழுக்கு எல்லாமே ரிமூவ் ஆகி வந்துடும். நம்ம பிளாஸ்டிக்கில் யூஸ் பண்ணுறதை விட இந்த மாதிரி ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் யூஸ் பண்ணுறது தான் ரொம்ப ஹெல்த்துக்கு நல்லது. அதையுமே மந்த்லி ஒன்ஸ் இந்த மாதிரி நம்ம வாஷ் பண்ணி வச்சுட்டோம்னா இன்னுமே ரொம்ப ஹைஜீனிக்காக இருக்கும். மஸ்ட்டு இந்த ட்ரிக்கையும் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நிறையவே டிஃப்ரெண்ட் தெரியும். நல்லா பளிச்சுன்னு இருக்கும். வீடியோவில் பார்க்கையிலே தெரியும் எந்த அளவுக்கு நமக்கு அதுலேருந்து அழுக்கு வருதுன்னு. இப்போ நான் அதை வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். ஸோ இந்த ட்ரிக்கை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த டிப்ஸ் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம சீரகம், வெந்தயம் அப்படின்னு நம்ம கொஞ்சமான குவான்டிட்டியில் வந்து நம்ம வறுத்து நம்ம மிக்சியில் போட்டோம்னா அரையாது. ஸோ அதுக்காண்டி ஒரு சின்ன ட்ரிக்கு தான். நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கட்டிங் போர்டு இல்லை அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சப்பாத்தி கட்டை இந்த மாதிரி வச்சுக்கலாம். இதில் வந்து நம்ம இப்போ வறுத்து எடுத்த அந்த சீரகமோ நம்ம என்ன நம்ம வறுத்து எடுத்தோமோ சீரகமோ சோம்போ அதை வச்சுட்டு சப்பாத்தி தேய்க்கிற மாதிரியே நம்ம தேய்ச்சி எடுத்தோம்னா நல்ல பொடியாக நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கம்மியான குவான்டிட்டியில் நம்ம மிக்சியில் போடையில் நம்மளுக்கு அரைப்படாது. அதுக்கு வந்து இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப் என்ன அப்படின்னா, நம்ம இந்த மாதிரி அடுப்பை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே விட்டுருவோம். நம்ம அதை வந்து நம்ம துடைக்க மாட்டோம். ஸோ அதுவே காஞ்சிக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம விட்டுருவோம். நம்ம கழுவிட்டு அப்படியே விடுறதுனால இது வந்து அப்படியே நம்மளுக்கு துரு பிடிக்க ஆரம்பிக்குது. அதனால தான் இந்த ஸ்டாண்ட் வந்து நம்மளுக்கு சீக்கிரமே உடஞ்சிருது. இதுக்காக வந்து நம்ம எப்பயுமே கழுவுனதுக்கப்புறம் இந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நம்ம வச்சோம் அப்படின்னா அந்த மாதிரி துரு ஏறாது நம்மளுக்கு. அதே போல் எனக்கு ரீசெண்டாக வந்து அடுப்பு வந்து நம்மளுக்கு ரிப்பேர் ஆயிடுச்சு. அப்போதைக்கு அந்த அப்போ அந்த அடுப்பு வேலை பார்க்கக்கூடியவங்க சொன்னாங்க, இந்த மாதிரி ஃபிஃப்டி டேஸ்க்கு ஒரு வாட்டி நீங்கள் வந்து எல்லாத்துலேயும் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பர்னரும் வந்து ரொம்ப நாளைக்கு வரும் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதுலேருந்து நான் வந்து எப்போ வாஷ் பண்ணாலும் சரி கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிட்டு தான் வைக்கிறேன். நம்ம ஸ்டாண்டு மட்டும் அப்ளை பண்ணக்கூடாது. இதே போல் நம்ம இந்த மாதிரி பர்னர் இருக்கு இல்லையா, அந்த பர்னரில் அந்த சைடு கார்னர் ஃபுல்லாகவே நம்ம வந்து அப்ளை பண்ணி வைக்கணும். ஸோ இதனால வந்து நம்மளுக்கு க பர்னருக்கு கீழே வந்து நெருப்பு எரியும் இல்லையா, அது மாதிரி எரியாமல் இருக்கும். ஸோ மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்மளோட கேஸ் ஸ்டவ் வந்து கொஞ்ச நாளைக்கு இன்னும் நமக்கு லைஃப் கொடுக்கணும் அப்படின்னா நம்ம இந்த மாதிரி மெயின்டெனன்ஸ் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து நல்ல லைஃப் கொடுக்கும். மஸ்ட்டு மஸ்ட்டு இந்த மெயின்டெனன்ஸை நீங்கள் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டி வாஷ் பண்ணையிலையுமே இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. இப்போ இந்த அடுப்புக்கும் அந்த அடுப்புக்குமே நிறைய டிஃப்ரென்ஸ் தெரியும். நீங்கள் எப்போதுமே நைட் ரொட்டீன் நீங்கள் கிச்சன் க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மெயின்டெனன்ஸையுமே நீங்கள் கன் கம்பல்சரி கொண்டு வாங்க. மஸ்ட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீட்டில் பசங்களுக்கு இந்த மாதிரி பட்டன் போடையில் ஒரு சமயம் சிரமப்படுவாங்க. நம்மளுக்குமே போடையில் நகம்லாம் இல்லாட்டி ரொம்ப சிரமப்படுவோம். இதுக்கு ஒரு சிம்பிளான டிப் தான். நம்ம வீட்டில் இருக்க சேஃப்டி பின்னை எடுத்து இந்த பட்டனில் இந்த மாதிரி மாட்டி விட்டுக்கோங்க. மாட்டி விட்டுட்டு நம்ம எப்பயும் போல் நார்மலாக இந்த சேஃப்டி பின்னை மட்டும் இழுத்தாவே போதும், பட்டன் லாக் ஆகிக்கும். ஸோ நம்மளுக்கு போட ரொம்ப சிரமமாக இருக்கையில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். பிள்ளைங்களுக்கும் சிரமப்படையில் இந்த டிப்பை அவங்களுக்குமே சொல்லிக் கொடுங்க. அடுத்ததாக இந்த மாதிரி நம்ம ட்ரெஸ்லாம் வாங்கக்கூடிய அட்டை பாக்ஸ் இருக்கும். அதை நம்ம எப்பயுமே தூக்கி தான் போடுவோம். அதை இனிமேல் தூக்கி போடாமல் அந்த நடு பார்ட்டை மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம வீட்டில் பிள்ளைங்களோட டிஷர்ட்டு இல்லை ஷர்ட்டு மடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கோங்க. இதில் நிறைய யூசஸ் இருக்குது. இதை நம்ம என்னென்ன யூசஸ் பண்ணலான்னு ஒவ்வொரு டிப்ஸ்லேயும் ஷேர் பண்ணுறேன்.
இதை ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி வச்சுட்டு நம்ம மடித்து எடுத்தோம்னா நம்ம கடையில் ஷாப்லலாம் நம்மளுக்கு வந்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி நம்ம வீட்டில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க, நீட்டாக இந்த மாதிரி மடித்து ஸ்டோர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த அட்டையை வச்சு மடிச்சிங்கன்னா ரொம்பவே நீட்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இனிமேல் இந்த அட்டை வந்துச்சுன்னா நீங்கள் த்ரோ பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி வச்சுமே நம்மளுக்கு வந்து ஆர்கனைஸ் பண்ணலாம். இல்லை இது வந்து இடத்த மறைக்கிது அப்படின்னா நம்ம இந்த மாதிரி ரோல் பண்ணி சுருட்டி கூட நம்ம வச்சுட்டோம்னா இது நிறைய டிஷர்ட்ஸ் வந்து அந்த இடத்துல வந்து நம்ம அடுக்கிக்கலாம். ஆர்கனைஸ் பண்ணையில் நம்மளுக்கு எது பார்க்க அழகாக லுக்காக தெரியுதோ அது மாதிரி நீங்கள் ஆர்கனைஸ் பண்ணிட்டா நல்லாயிருக்கும். அடுத்த டிப்ஸ் என்னென்னா, இந்த மாதிரி மஞ்சள் பையெல்லாம் நம்ம வீட்டில் நிறையவே இருக்கும். கல்யாண வீட்டில் கொடுக்கக்கூடிய இந்த மஞ்சள் பையை வந்து நம்ம என்ன ரீயூஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த ரெண்டு பார்ட்டையுமே அந்த கைப்பிடியை ரெண்டையுமே வந்து நான் கட் பண்ணி எடுத்துகிட்டு அந்த பாட்டம் கீ கீழே வந்து நான் கட் பண்ணுற மாதிரி இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சின்ன ஒரு ஆர்கனைஸாக தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ நம்ம கிச்சனில் வந்து இந்த organising ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ladies க்கு வந்து ஒரு மறதியாக வைக்கிறத வந்து இந்த மாதிரி இந்த ஆர்கனைஸில் வச்சோம்னா நம்மளுக்கு வந்து மறக்காமல் ஒரு இடத்துல இருக்குங்கிற ஒரு ஞாபகத்தில் இருப்போம். அது என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஃபோல்டு பண்ணிவிட்டு நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு நாலு பக்கமும் பின் அடிச்சிருங்க. பின் அடிச்சிட்டிங்கன்னா அதில் வந்து இப்போ லேயர் லேயராக நம்மளுக்கு பொருட்கள் வைக்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்துடும். ஸோ இதில் வந்து நம்ம ஏதாச்சும் ஒரு ஃபோன் நம்பர்ஸ், புக்கு, அடுத்ததாக ஏடிஎம் கார்ட்ஸு, நம்ம வாங்கக்கூடிய மளிகை ஜாமானோட பில்ஸு, இதெல்லாம் வந்து எங்கே வச்சோன்னு தெரியாது. ஸோ இந்த மாதிரி பையன் வந்து இந்த மாதிரி நம்ம ரீக்ரியேட்டிவ் பண்ணுறதுனால, ரீயூஸ் பண்ணுறதுனால நம்மளுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாருங்கள், இதில் எத்தனை லேயர் லேயராக நம்மளுக்கு வந்து வருதுன்னு. இதில் வந்து நம்ம எல்லாத்தையும் ஏடிஎம் கார்ட்ஸ், ரேஷன் கார்டு, இந்த மாதிரி நம்ம பில்ஸ் எல்லாத்தையுமே வந்து ஒரே பையில் வச்சுட்டு நம்ம வந்து ஒரு இடத்துல ஹேங் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு மறக்கவே மறக்காது. ஸோ இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம பெண்களுக்கு வந்து பல டென்ஷன் இருக்கும். நம்ம வேலை பார்க்கையில இது பண்ணணும் அது பண்ணணுங்கையில் நம்ம கை தவறுதலாக ஒரு இடத்துல வைக்கிறதுக்கு இந்த மாதிரி பேக்கில் போட்டு வச்சோம்னா கண்டிப்பாக மறக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸு. அடுத்ததாக இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவர்ஸில் வந்து நம்ம ஒரு சின்ன டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். அது ரொம்ப சிம்பிளான டிப்ஸ் தான். இந்த மாதிரி பிளாஸ்டிக் கவரை கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம பிள்ளைங்க ச குடிக்கக்கூடிய சிரப் இது வந்து நம்மளுக்கு வலிஞ்சு வலிஞ்சு நம்மளுக்கு அது ஃபுல்லாக எறும்பு மொய்க்க ஆரம்பிக்கும். நம்ம ஒவ்வொரு டைமும் யூஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம மூடி வைக்கையில் கொஞ்சமாக வலிய ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி ம கவர் பையை நம்ம கட் பண்ணிவிட்டு நம்ம அந்த மாதிரி மூடி வச்சோம்னா அதிகமாக வலியாது, எறும்பு முக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்ததாக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய வைபரில் இந்த மாதிரி ஒரு டிப்ஸ் வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அது என்னென்னா, நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய மாஸ்க்லாம் இருக்கும் இல்லையா, அது ஒரு ரெண்டு மாஸ்க் மட்டும் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நான் சுற்றி விடுற மாதிரி சுற்றி விட்டுக்கோங்க. இன்னொரு மாஸ்கில் வந்து ஒரு ரோப்பை மட்டும் கட் பண்ணிவிட்டு அந்த சைடில் உள்ளதை வந்து எப்பயும் போல் நம்ம ரப்பர் பேண்ட் மாட்டுற மாதிரி மாட்டிக்கோங்க. இந்த கட் பண்ணதையும் வந்து நம்ம எப்பயும் நார்மலாக முடிச்சு போடுவோம்ல, அது மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு வந்து மாப் மாதிரி ஆயிடுச்சு. இதில் என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம ஃப்ரிட்ஜுக்கு கீழேலாம் நம்மளுக்கு வந்து ஒரு மஞ்சள் கலரில் வந்து கரை மாதிரி படியும். ஃப்ரிட்ஜுக்கு கீழே, பீரோக்கு கீழே இதெல்லாம் வந்து நம்ம மாப்பு வச்சோம்னா அது போகாது. ஸோ இதை வச்சு நம்ம எப்பயும் போல் மாப் மாதிரி போட்டோம்னா செம்மையாக க்ளீன் ஆகும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததும் கவர் பேக்கில் தான். இந்த கவர் பேக் என்ன பண்ண போகிறோம்னா ரெண்டாக நம்ம கட் பண்ணி எடுக்க போகிறோம். கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம ஃப்ரீசரில் வைக்க போகிறோம். நம்ம ஃப்ரீசரில் வந்து அதிகப்படியான வந்து ஐஸ் கட்டி வந்து உரையில இந்த மாதிரி கவர்ஸ் வந்து வச்சுட்டு நம்ம எப்பயும் இந்த லோ ஃப்ளேமில் குறைச்சி வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி குறைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா அதில் உள்ள ஐஸ் கட்டி உறைஞ்சிருக்கிறது எல்லாமே அப்படியே ஏடு ஏடாக நம்மளோட அந்த கவரில் வந்துடும். நம்மளுக்கு ஈஸியாக எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எந்த அளவுக்கு ஐஸ் கட்டி உறைஞ்சிருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ இந்த கவர் பை வச்சுட்டு கொஞ்சமாக நான் வந்து லோ ஃப்ளேமில் வைக்கணும். ஃபுல்லாகவே லோ ஃப்ளேமில் வச்சோம்னா நமக்கு தண்ணியாக அந்த இடமே தண்ணியாக பரவிடும். ஓரளவுக்கு லோ ஃப்ளேமில் வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து அந்த ஐஸ் கட்டியெல்லாம் ஏடு ஏடாக எடுத்துக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்த டிப்ஸ் என்னென்னா இந்த மாதிரி பேண்ட்டில் வந்து நம்மளுக்கு இந்த நாடா கொக்குறது ரொம்பவே ஒரு கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ அதுக்கு என்னென்னா இந்த மாதிரி பேனா வந்து ஒல்லியான பேனா அந்த த்ரீ ருபீஸில் விற்கும் இல்லையா, அந்த பேனாவை எடுத்துகிட்டு நான் செஞ்ச மாதிரி அந்த நாடாவை வந்து அந்த நிப்பில் வந்து மாட்டிட்டு நம்ம எப்பயும் போல் பேண்ட்டில் வந்து இது பண்ணி எடுத்தோம் அப்படின்னா நம்மளுக்கு ஈஸியாக டைம் சேவிங்காக இருக்கும். அது வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம ஊக்கோ ஹேர் பின்னோ வச்சு நம்ம செய்கிறதுக்கு டைம் வந்து கொஞ்சம் எடுக்கும். இது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த டிப்ஸுமே ரொம்ப ஈஸியாக ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் தான். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு ஷேர் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம பிள்ளைங்களோட யூனிஃபார்மில் வந்து இந்த மாதிரி பேனா கரைகள் இருக்கும். இதை வந்து எப்படி டக்குன்னு ரிமூவ் பண்ணுறது அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டெட்டாயிலை எடுத்து ஒரு நாலு ட்ராப்ஸ் கொஞ்சமாக விட்டுட்டு அதில் உள்ள அந்த டெட்டால் மூடியை வச்சு ரப் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேனாவோட கரை கொஞ்சம் கூட இருக்காது, ஃபுல்லாக கிளியர் ஆயிரும். நம்ம அடுத்ததாக நம்ம நார்மலாக எப்பயும் போல் வாஷ் பண்ண போட்டுடலாம் மிஷினில். இந்த டிப்பை உடனே போய் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக ரிசல்ட்டு தரும். நீங்கள் இதுக்காண்டி ஒரு பவுட்ரு போட்டு சோப் போட்டு நம்ம மெயினாக கசக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. ஜஸ்ட் இந்த டெட்டாயில் வந்து ஃபியூ ட்ராப்ஸ் விட்டுட்டு அந்த டெட்டால் மூடியை வச்சு நம்ம ரப் பண்ணோம்னா ஈஸியாக போயிடும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் வாஷ் பண்ணிவிட்டு நார்மல் தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். கொஞ்சம் கூட அந்த பேனாவோட இது இருக்காது. நான் சொன்ன எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு உங்களோட தாட்ஸை கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.